லெமூர் பற்றிய வியக்க வைக்கும் தகவல்கள். ஒன்று. லெமூர் இது ஒரு குரங்கினமாகும். இரண்டு. இது ஆப்பிரிக்காவின் தென்கிழக்கே உள்ள மடகாஸ்கர் தீவில் வாழ்கின்றது. மூன்று. லெமூர் பார்ப்பதற்கு நாயின் முகத்தோடு கூடிய குரங்கினம் போல தெரியும். நான்கு. லெமூர்களும் முதனி என்னும் உயிரின உட்பிரிவை சேரும். ஆனால் வாலில்லா குரங்கினத்தில் இருந்து வேறுபட்ட கிளையினம். ஐந்து. கொரில்லா, சிம்பன்சி, போனபோ, ஒரங்குட்டான் ஆகிய ஐந்து வாலில்லா குரங்குகளையும் பெரிய மனித குரங்கு இனம் என்றும் இந்த லெமூர்களை குரங்கின் முன்னினம் என்றும் வகைப்படுத்துகிறார்கள். ஆறு. இரவு நேரங்களில் உணவு தேடும் இவ்விலங்குகள் சிறிய உடலும் கூரான மூக்கும் பெரிய கண்களும் மற்றும் நீண்ட வாலும் கொண்டது. ஏழு. பொதுவாக இவ்விலங்குகள் மரங்களில் வாழும், இரவில் பரபரப்பாக இயங்கும். எட்டு. மதிப்பிடப்பட்ட நூத்தி பன்னெண்டு இனங்கள் உள்ளனர். இவை அனைத்து வடிவங்களிலும் அளவுகளிலும் இருக்கின்றனர். மிக சிறிய மேடம் பெர்த்தின் மவுஸ் லெமூர் சராசரியாக முப்பது கிராம் உடல் எடையை கொண்டுள்ளது. மேலும் பெரியது இந்திரி சுமார் ஆறு முதல் ஒன்பது புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்டது. ஒன்பது. புதிய கண்டுபிடிப்புகள் மற்றும் மரபணு சோதனைகள் காரணமாக லெமூர் இனங்களின் எண்ணிக்கை அடிக்கடி மாறுகிறது. இது புதிய உயிரினங்களின் அறிவியல் வகைப்பாட்டிற்கு வழிவகுக்கிறது. பத்து. லெமூர் சமூகத்தின் மையத்தில் ஒரு பெண் தலைவர் இருக்கிறார். அவர் ஒரு சமூக குழுவை இயக்கும் சந்தர்ப்பத்திற்கு உயர்கிறார். பதினொன்று. உண்மை என்னவென்றால் பெண் லெமூர்கள் ஆண்களிடமிருந்து உணவை பறித்து தூங்கும் இடங்களிலிருந்தும் அவர்களை வெளியேற்றி உண்மையான உடல் ஆக்கிரமிப்பை காட்டுகின்றனர். பனிரெண்டு. விலங்கினங்கள் பல்வேறு கண் வடிவங்கள் மற்றும் வண்ணங்களை கொண்டுள்ளனர். ஆனால் பாலூட்டிகளில் நீல கருவிழிகள் அரிதானவை. மனிதர்களை தவிர இயற்கையாக நிகழும் நீல கண்களை கொண்ட விலங்குகள் நீல கண்கள் கொண்ட கருப்பு லெமூர் சில சமயங்களில் ஸ்கெலட்டர் லெமூர்ஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. பதிமூன்று. நீல கண்கள் கொண்ட கருப்பு லெமூர் மிகவும் அச்சுறுத்தப்பட்ட லெமூர் இனங்களில் ஒன்றாகும். இது ஐ யு சி என் சிவப்பு பட்டியலில் ஆபத்தான உயிரினங்களில் பட்டியலிடப்பட்டுள்ளது. பதினான்கு. புழுக்கள் போன்ற இரைப்பை குடல் ஒட்டுண்ணிகளை அகற்ற சிவப்பு முன் பழுப்பு நிற லெமூர்கள் மில்லிபீட்டுகளை சாப்பிடுகின்றனர். மில்லிபீட்களில் உள்ள நச்சுக்கள் லெமூரின் குடலில் உள்ள ஒட்டுண்ணிகளை கொல்லும் என்று கருதப்படுகிறது. பதினைந்து. கிழக்கு மடகாஸ்கரின் மழைக்காடுகளில் நீங்கள் அடிக்கடி இந்திரியின் பாடல்களை கேட்பீர்கள். ஆண்களும் பெண்களும் பாடிக்கொண்டும் பெரும்பாலும் ஒருவருக்கொருவர் ஒத்திசைந்தும் இருக்கும். இந்திரி விலங்கு ராஜ்ஜியத்தின் திறமையான கெபெல்லா குழுவாகும். பதினாறு. மோதிரவால் லெமூர்கள் தங்கள் பிரதேசத்தை ஒரு தனித்துவமான முறையில் தொடர்பு கொண்டு குறிக்கின்றனர். அவற்றின் மணிக்கட்டு மற்றும் மார்பில் வாசனை சுரப்பிகள் உள்ளனர். அவை இனப்பெருக்க காலத்தில் குறிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். பதினேழு. லெமூரின் கதை எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு மனிதர்களுக்கு முன்பே தொடங்குகிறது. லெமூர் போன்ற விலங்குகள் கிரகத்தில் முதல் விலங்குகள் டைனோசர்களுடன் ஆப்பிரிக்காவில் சுற்றித் திரிந்தவை. பதினெட்டு. சுமார் அறுபத்தி ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்திய பெருங்கடலை கடந்து மடகாஸ்கர் தீவுக்கு மிதக்கும் தாவரங்களின் மூலம் லெமூர்கள் வந்ததாக விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். அடுத்த கோடிக்கணக்கான ஆண்டுகளில் லெமூர்கள் மடகாஸ்கரில் பரிணாம வளர்ச்சியடைந்து இன்று நாம் காணும் நூத்தி பன்னெண்டு இனங்களாக மாறியது. பத்தொன்பது. ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை அதற்கு முந்தைய வாரம் உலக லெமூர் திருவிழா கொண்டாடப்படுகிறது.